அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீது சேற்றை வாரி இறைத்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட தடைகளை தாண்டி வளர்ந்த இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் அரசு.
எழுபத்தைந்து ஆண்டு காலம் இந்திய அரசியல் அமைப்பு எப்படி இருந்தது என்பதை பற்றி, அல்லது இந்திய அரசமைப்பை பற்றிய ஒரு பார்வை இது. இது வந்து ஒரு பருந்து பார்வை தான். பேர்ட்ஸ் ஐ வியூ என்று சொல்வார்களே, அது மாதிரி தான். ஏதோ கொஞ்சம் சொல்ல முடியும். புதிதாக உருவான ஒரு தேசத்தில் அரசமைப்பை உருவாக்குவது ரொம்ப சுலபம். நாமெல்லாம் சேர்ந்து ஒரு காலனி வீடுகள் கட்டுவோம், ஒரு ரெசிடென்ஸ் அசோசியேஷன் உருவாக்குவோம். அதை ஒரு சொசைட்டியாவோ ட்ரஸ்டாவோ பதியணும்னா பைலா உடனே எழுதிடலாம். ஒரு பத்து பேர் சேர்ந்து பத்து நிமிஷத்தில் எழுதி முடிச்சலாம் பைலா. எல்லாரும் ஒன்றா குடியிருந்தவங்க எங்கெங்கேருந்தோ வந்திருக்காங்க, குடியேறி இருக்கிறாங்க. நமக்கு என்ன சில பொதுவான சட்டத்திட்டங்களை பைலா வகுத்து கொள்ளலாம். அப்படிதான் அமெரிக்கா மாதிரி நாடுகள்லாம் ஒரு குடியேற்ற நாடு தான். ரஷ்யா மாதிரி சீனா மாதிரி நாடுகள்லாம் ஒரு பெரிய அரசியல் சித்தாந்தத்தின் வெளிப்படையாக வந்து தங்களுக்கு என்று கம்யூனிஸ்ட் அரசமைப்பை உருவாக்கி கொண்டார்கள். ஐரோப்பாவில் நேஷன் ஸ்டேட்ஸ் இதெல்லாம் உருவாகி ஒரு ஆயிரம் வருஷம் தான் ஆகுது. அதனால அவங்களுக்கும் தெளிவான ஒரு அரசமைப்பு அவங்க உருவாக்கி கொண்டார்கள். ஜப்பான் மாதிரி நாடுகள் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஜப்பான் நாட்டினுடைய கான்ஸ்டிடியூஷன் ஜப்பான்காரனே எழுதவில்லை. இரண்டாம் உலகப் போர்ல ஜப்பான் தோற்று போனவுடன் அமெரிக்காவினுடைய ராணுவ அதிகாரிகள் எழுதுனது தான் ஜப்பான் நாட்டினுடைய அரசியல் அமைப்பு. இப்போ அதான் வண்டி ஓட்டிட்டு இருக்கு. அதுதான் ஒரு நாட்டினுடைய அரசியல் அமைப்பு அந்த தேசத்துக்காரன் எழுதவில்லைன்னா அது ஜப்பானுடைய கான்ஸ்டிடியூஷன் தான். ஆனால் நமது நாடு அப்படி இல்லை. ஐயாயிரம் வருஷம், பத்தாயிரம் வருஷம், இருபதாயிரம் வருஷம். பாரதி சொல்றான்ல, தொன்று நிகழ்ந்தது அனைத்தும் உணர்த்திடும் சூழ்கலை வாணர்களும் இவள் என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய். அவ்வளவு பழமையான ஒரு நாட்டுக்கு ஒரு அரசமைப்பை உருவாக்குவது அவ்வளவு சுலபம் இல்லை. ஏற்கனவே நிறைய அரசியல் சிந்தனைகள் கோலோச்சிய ஒரு மண் இந்த பாரத நாட்டினுடைய மண். சாணக்கியர் எழுதின அர்த்த சாஸ்திரம், நீங்க பீஷ்மர் மகாபாரதத்துல எப்படிலாம் அரசாட்சி இருக்கணும், கவர்னன்ஸ் இருக்கணும்னு சாந்தி பர்வதத்துல பாண்டவர்களுக்கு விளக்குகிற அந்த உரை, விதுர நீதி, தமிழ்ல திருக்குறள், இப்படி எவ்வளவோ அறிவுரைகள். ஒரு நல்ல ஆட்சி எப்படி இருக்கணும், அரசாங்கம் எப்படி இருக்கணும், விதிமுறைகள் எப்படி இருக்கணும், இப்படி உருவாக்கிய தேசம் இந்த தேசம். அதுல வந்து ஒரு அரசமைப்பை உருவாக்குவதற்கு நமது முன்னோர்கள், தி கான்ஸ்டிடியூஷனல் ஃபோர் ஃபாதர்ஸ், எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அவ்வளவு சுலபம் இல்லை. அதனாலதான் இங்கே அவ்வளவு நீண்ட நெடிய ஒரு அரசியலமைப்பு தேவைப்படுகிறது. இன்னொரு பக்கம் மக்களுக்கு பெரிய அரசாங்கம் யார் கையில இருக்கு என்பதை பற்றி அக்கறை பெருசா இல்லை.
ஏன்னா நம்ம நாடே டீசென்ட்ரலைஸ்டு கவர்னன்ஸ். டெல்லியில சுல்தானா யார் இருந்தாலும் சரி, பாதுஷாவா யார் இருந்தாலும் சரி, சக்கரவர்த்தி யார் இருந்தாலும் சரி, அவன் ஊர் அவன் கையில இருக்கும். அவன் ஊர் கோயில் குளம் அவன் கையில இருக்கும். அவன் ஊர் கல்வி அவன்கிட்ட இருக்கும். ஒரு வில்லேஜ் ரிப்பப்ளிக் இருக்கும் அங்க. அதனால டெல்லியில யார் ஆட்சி செய்கிறார் என்பதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. அப்படி ஒரு திருக்கூட்டம் இந்த நாட்டில். மன்னன் யாருன்றதை பத்தி பெருசா இல்லை, அவன் தர்மத்தின்படி ஆட்சி செய்கிறானா மன்னன், அவ்வளவுதான். நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து டெல்லியில ஒரு மூத்த பத்திரிகையாளர் சுதந்திரம் கிடைத்ததை கொண்டாடணும், டெல்லியிலேயே இந்த பத்திரிகையாளர்களோட எலிட் பொலிட்டீஷியன்ஸோட கொண்டாட வேண்டாம், டெல்லிக்கு அவுட்டர்ல ஒரு நூறு கிலோமீட்டர் போய் ஒரு கிராமத்து மக்களோட கொண்டாடுவோம் அப்படின்னு நிறைய லட்டெல்லாம் வாங்கிட்டு போனாராம். கார்ல போய் கிராமத்துல போய் இறங்கி எல்லாருக்கும் லட்டு கொடுத்துருக்காரு. என்ன விசேஷம், நீங்க டெல்லியிலேருந்து வந்து லட்டு கொடுக்குறீங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்போ அவர் சொன்னாராம், நம்ம இத்தனை நாள் ஆட்சி பண்ண வெள்ளைக்காரன் இந்த நாட்டை விட்டு போயிட்டான், வெள்ளைக்காரன் வெளியில போயிட்டான், நாம சுதந்திரம் அடைஞ்சிட்டோம், அதனால லட்டு நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிட்டு சுதந்திரத்தை கொண்டாடுவோம். அப்போ ஒரு கிராமத்து பெரியவர் கேட்டாராம் லட்டு சாப்பிட்டுக்கிட்டே, தம்பி இந்த வெள்ளைக்காரன் வெளியில போயிட்டான்னு சொன்னியே, அவன் எப்ப உள்ள வந்தான் அப்படின்னு கேட்டாராம். அவர் எழுதுறாரு, டெல்லிக்கு அவுட்டர்ல நூறு கிலோமீட்டர்ல இருக்கிற ஒரு கிராமத்துக்கு இந்த நாட்டை வெள்ளைக்காரன் ஆட்சி பண்றான், அவன் வெளியில இருந்து வந்தவன், அவனை போராடி விரட்டி அடிச்சு வெளியில அனுப்பிச்சிட்டோம், அதைத்தான் சுதந்திரம்னு சொல்றோம். எந்த ஒரு அரசியல் தகவலும் அவனுக்கு தெரியாது. ஆனால் அவனுக்கு தர்மம் தெரியும், ஆன்மீகம் தெரியும், தேசம் தெரியும், வாழ்க்கை முறை தெரியும், பண்பாடு தெரியும், அதற்காக அவனுக்கு உயிரை கொடுக்கவும் தெரியும். அப்படி ஒரு தேசத்துல தான் அரசியல் சாசனம் உருவாச்சு. அது ஏவா வேலுன்னு ஒரு மந்திரி சொன்னார்ல, இந்தியாவா அது எங்க இருக்கு? எங்களுக்கு திராவிடம் தான் தெரியும், தமிழ்நாடு தான் தெரியும், எங்களுக்கு தெரியாதுன்னு பேசினார்ல ஏவா வேலு. அது அவர் நல்ல நேரமா அவர் கெட்ட நேரமான்னு தெரியல. அவர் அப்படி பேசின பத்து நாள் இன்கம் டாக்ஸ் ரெய்டு. இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைங்க. நீங்க ஏதாவது பத்திரிகை ஏதாவது போட்டுறாங்க. மறுநாள் சொல்றாரு, இந்திய அரசு இப்படி எல்லாம் செய்யலாமாங்கிறார். இப்ப தெரியுதா இந்தியா எங்க இருக்குன்னு? பத்து நாளைக்கு முன்னாலதான் இந்தியானா எங்க இருக்கு, எனக்கு திராவிடம் தான் தெரியும், தமிழ்நாடு தான் தெரியும், வேற கேள்விப்பட்டதில்லை. ரெய்டு நடத்தணும் உனக்கு இந்தியானா என்னன்னு தெரியுதுல, இந்திய அரசாங்கம் தெரியுதுல, அதனுடைய வலிமை என்னன்னு தெரியுதுல. ஒன்றரை வருஷம் உள்ள இருந்து வெளில வர முடியல, உன்னால பெயில் கூட வாங்க முடியல. அப்போ கான்ஸ்டிடியூஷன்ங்கிறது ரொம்ப வலிமையானது. ஆனால் அதை விட வலிமையாக இங்க கல்ச்சர் இருந்ததுனால தான் அப்படி சொன்னாங்க. அதனாலதான் தேசிய அரசியல் நிர்ணய சபையில இந்தியாவின் இணைப்பு மொழியாக எந்த மொழி இருக்கணும்? பல பேர் ஹிந்திய தேசிய மொழி, நேஷனல் லாங்குவேஜ்லாம் பேசுறாங்க. நமக்கே கூட இந்த குழப்பம் இருக்கு. அது முதல்ல அதை மாத்திக்கங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழியும், அந்த எயித் ஷெட்யூல்ல இருக்கிற எல்லா மொழியும் தேசிய மொழிகள். தமிழ் தேசிய மொழி, மலையாளம் தேசிய மொழி, ஹிந்தி தேசிய மொழி, அஸ்ஸாமி தேசிய மொழி.
கன்னடம் தேசிய மொழி, தெலுங்கு தேசிய மொழி, ஹிந்தி இணைப்பு மொழி, அவ்வளவுதான். நிர்வாக மொழி, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லாங்குவேஜ். அப்படி நிர்வாக மொழியாக அரசியல் நிர்ணய சபையினுடைய இருநூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இருக்கிற அந்த அரசியல் நிர்ணய சபையில இந்தியாவின் நிர்வாக மொழியாக, இணைப்பு மொழியாக எந்த மொழி வர வேண்டும் என்று சொன்ன போது தைரியமா அரசியல் நிர்ணய சபையில ஒரே ஒரு குரல் தான், சமஸ்கிருதம் இருக்க வேண்டும் என்ற குரல் ஒலித்தது. அதை சொன்னவர் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர். மறுநாள் பத்திரிகையில Ambedkar favour Sanskrit as the லாங்குவேஜ்னு போட்டு மறுநாள் ஆங்கில பத்திரிகையில செய்தி வந்தது. அவர் தான் சொன்னார், அம்பேத்கர் தான் சொன்னாரு, சமஸ்கிருதம் தான். இதெல்லாம் திருமாவளவனுக்கு தெரியாத விஷயம். நடுவுல சில பக்கத்தை காணோம். அவர் அம்பேத்கர் புஸ்தகத்தை வாசிக்கிறப்ப இந்த பக்கத்தெல்லாம் காணோம், அவர் காணாம போச்சு. மத்தியில ஸ்ட்ராங் சென்டர் இருக்கணும்னு சொன்னவர் அம்பேத்கர். மாநில சுயாட்சியை ஏற்றுக்கொள்ளாத ஒரு அரசியல் தலைவர், அந்த வார்த்தையே கெட்ட வார்த்தைன்னு சொல்ற அரசியல் தலைவர் இருக்கிறாருன்னா அம்பேத்கர் தான். ஏன்னா he strong centre தான் அவருடைய ஃபேவரட்டிசம். மாநிலங்களுக்கு குறைந்த அதிகாரமும் மத்திய அரசுக்கு வலிமையான அதிகாரம் இருக்க வேண்டும் என்று சொல்லி தான் இதை யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் என்ற வார்த்தையை சொன்னார். இதை பெடரல் என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தவில்லை. பெடரல்னா என்ன? ஐம்பத்தோரு மாநிலங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு மத்திய அரசை உருவாக்கி இந்த மத்திய அரசுக்கு என்ன அதிகாரம் என்று தீர்மானிப்பது பெடரல். தீர்மானிக்கிற சக்தி அதுதான். ஐம்பத்தோரு மாநிலங்கள் சேர்ந்து தான் ஒரு அமெரிக்க அரசாங்கத்தை உருவாக்கி இருக்கு. இங்க அப்படி இல்லைங்க, இது பெடரல் இல்லை, யூனியன். ஒரு வலிமையான மத்திய அரசு, நரேந்திர மோடி தலைமையில் இருக்கிற இந்திய பேரரசு எல்லா மாநிலங்களுக்கும் என்ன அதிகாரம் என்பதை தீர்மானித்திருக்கிறது. இது யூனியன். இது பெடரல் வேற, யூனியன் வேற.
அமைச்சர் பொன்முடி அவர்கள் போகும் பொழுது கிராமத்துல சில பேர் சேர் எடுத்து போட்டாங்கன்னா எங்களுக்கு அதுல வந்து நிச்சயமா உடன்பாடு கிடையாது. ஏன்னா ஒரு அமைச்சர், ஒரு மாண்புமிகு அமைச்சர் முக்கியமானவர், அரசனுடைய ஒரு பொறுப்பாளராக இருக்கக்கூடியவங்க யாரோ கோபத்துல பண்ணிருக்கலாம். அது ஒரு விதத்துல எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று சொன்னாலும் கூட மக்களுடைய கோபத்தை எப்படி நான் காட்டுவாங்க? மக்களுடைய கோபத்தை காட்டுவதற்கு ஒரு இடம் வேண்டும். இன்னைக்கு தமிழகத்துல ஒரு ஆளுங்கட்சி, அதுவும் இங்க பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைச்சர்னு சொல்லிக்கிறாங்க. அவருடைய சொந்த இடத்திலேயே அமைச்சரின் மீது சேருவாரி, அமைச்சர் மட்டுமல்ல கலெக்டர், எஸ்பி கூட யார் இருக்காங்களோ எல்லாத்து மேலே வீசுறாங்க. எங்களுக்கு உடன்பாடு இல்லை, இது நடக்கக்கூடாது, ஜனநாயகத்துல தவறா போயிருங்க, அது ரொம்ப தவறான ஒரு இதா போயிரும். இருந்தாலும் மக்கள் கோபத்தை எப்படி நான் காட்டுவாங்க? நீங்க அங்க போயிட்டு எல்லாம் நல்லா இருக்கு, எல்லாம் சூப்பரா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்குன்னா மக்களுக்கு தெரியும் நன்றாக இல்லைன்னு தெரியும். அந்த கோபத்தை காட்டுவதற்கு தான் அந்த சேறு விஷயம் எல்லாம். அதனால் இப்பவாவது ஆட்சியாளர்கள் இதை உணர்ந்து திருந்தி ஆறாயிரம் இரண்டாயிரம் இதுலயே தவறு, இங்கேயே தப்பு பண்றீங்க. நீங்க மத்திய அரசு கிட்ட காம்பன்சேஷன் கரெக்டா மெஷர் பண்ணுங்க, மெஷர் பண்ணி கேளுங்க, அதுவும் பண்றது கிடையாது. பத்தொன்பது ரூபாய் ரெண்டாயிரம் கோடி கொடுங்க. நீங்க கீழே வந்தீங்களா, சர்வே பண்ணீங்களா, எத்தனை வீடு இடிஞ்சிருக்குன்னு பாத்தீங்களா, போட்டோ எடுத்தீங்களா, எதுவும் பார்ப்பது கிடையாது. பத்தொன்பது ரூபா பணத்தை கேட்கறாங்க. ஒரு பக்கம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஐயா சொல்றாங்க, எதிர்பார்த்ததை விட அதிகமாக மழை வந்துவிட்டது. இப்ப மழை எல்லா இடத்துலயும் இந்தியா முழுவதும் அப்படித்தாங்க ஐயா வருது. இந்த வானிலை மாற்றம் காரணமாக அதிகமான மழை ஒரே நேரத்துல பெஞ்சிருது. ஆனா எங்களுடைய கேள்வி, அரசு எந்த விதமான முன்ஜாக்கிரதை விஷயங்களை நீங்க கையில் எடுத்தீங்க? சாத்தனூர் அணைய டிசம்பர் ஒன்றாம் தேதி காலையில மதிய வாக்குல மூன்றாயிரம் கனஅடியிலிருந்து ஆரம்பித்து ஐந்தாயிரம் கனஅடி வரைக்கும் நீர் வரத்து வருது. சாயங்காலம் அரசு சொல்றாங்க முப்பதாயிரம் கனஅடி வரை திறந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் தேதி காலையில இரண்டு மணிக்கு அப்பவே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கனஅடி திறந்து விடணும்னு சொல்றாங்க. நாலரை மணிக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கனஅடி, மூன்றாயிரம் கனஅடி எங்கீங்க, ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கனஅடி எங்க? இங்க நடந்திருக்கக்கூடிய பெரும் சேதம் எல்லாமே குறிப்பாக இந்த பகுதி சாத்தனூர் அணையினுடைய திறப்புக்கு பிறகுதான் பெரும் சேதத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. அவ்வளவு வெள்ளம் உள்ள ஒரே நேரத்துல வருது. அதுவும் ரெண்டே கால் மணிக்கு நீங்க அலர்ட் கொடுக்குறீங்க காலையில, யாருக்குமே தெரியாது, எந்த விதமான முன்ஜாக்கிரதை இல்லாம. மக்களுக்கு தெரியும் சாத்தனூர் அணை திறக்கப்படும் பொழுதெல்லாம் இங்க மக்களுக்கு பிரச்சனை இருக்கு. ஆனால் இந்த முறை அதிகாலையில நாலரை மணிக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கனஅடி திறந்து விட்டு பெரிய பாதிப்பை மாநில அரசே ஏற்படுத்தி இருக்கிறார். இதே மாநில அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல பொதுப்பணித்துறை ஜூன் மாசத்துல சாத்தனூர் அணை, பவானிசாகர் அணை, அமராவதி அணை இதையெல்லாம் வந்து உள்ள இருக்கக்கூடிய சேரை வெளியே எடுக்கணும்னு இவங்களே ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. இன்னைக்கு சாத்தனூர் அணையில நூத்தி பத்தொன்பது அடியில இருபது அடி வந்து சேர் இருக்குதுங்க. இவங்க கொடுத்த ரிப்போர்ட் மேலே இவங்க ஆக்ஷன் எடுக்கல, தூர்வாடுறது கிடையாது. எந்த விதமான சுத்தமும் கூட ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய பொதுக்குளமாக இருக்கட்டும் எங்கேயும் சுத்தப்படுத்துவது கிடையாது. வரக்கூடிய தண்ணி எங்க போகுங்க? அதெல்லாம் இன்னைக்கு மக்கள் வசிக்கக்கூடிய பட்டா நிலம். இதெல்லாம் ஆக்கிரமிச்சு யாரும் வீடு கட்டலீங்க. கடலூர்ல பல இடத்துல பட்டா நிலத்துக்குள்ள தண்ணி வந்திருக்கு. பட்டா நிலத்துக்குள்ள வீட்டுல வந்து பெரிய சேதம் ஏற்பட்டிருக்கு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு ஒரு அறி அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி நாங்க வந்து தமிழ்நாட்டுல இந்த மாதிரி வேலையெல்லாம் நாங்க செஞ்சிருக்கோம். அதே நேரத்துல நாங்க வந்து மக்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் நாங்க காம்பன்சேஷன் ரிலீஃப் கொடுக்கிறோம், உடனடியா பணம் கொடுக்கிறோம்னு சொல்றாங்க. போன வருடம் உங்களுக்கு தெரியும், மிஜாங் புயல் வந்த பொழுது ஆறாயிரம் ரூபாய் ரேஷன் கார்டு கொடுக்கப்பட்டது. நகரமும் கிராமமும் ஒண்ணுதான், பாதிப்பு ஒரே பாதிப்பு தாங்க. கிராமத்துல இன்னுமே அதிகமான பாதிப்பு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது எப்படி இரண்டு விதமான புயல் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி ரெயின்ஃபால போட்டிருக்கு. சென்னைக்கு முந்நூறு எம்எம் வந்துச்சு, இங்க ஐநூறு எம்எம் வரைக்கும் வந்திருக்கு, ஐம்பது சென்டிமீட்டர் வந்திருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இரண்டாயிரம் ஒரு ரேஷன் கார்டுக்கும் ஆறாயிரம் ஒரு ரேஷன் கார்டுக்கும் எப்படி அது நியாயம்? அதே நேரத்துல மத்திய அரசினுடைய கைப்பிடி தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. மத்திய அரசு எப்படிப்பட்ட பணத்தை எல்லாம் மாநில அரசு கொடுக்கலாம். இப்ப என் கையில அந்த கைப்பிடி இருக்குதுங்க, இந்த அனெக்ஷர். இதுல பாத்தீங்கன்னா மத்திய அரசுடைய கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல உங்களுடைய உடைமைகள் உடைகள் எல்லாம் காணாம போயிருச்சுன்னா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை கொடுங்க. பாத்திரம் அடிச்சுட்டு போயிருச்சு, வீட்டு சாமான் அடிச்சுட்டு போயிருச்சு, ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுங்க. குறிப்பா உங்களுக்கு சின்ன விதமான சேதம் ஏற்பட்டிருக்கு, உங்களுடைய பில்டிங்கு உள்ள இருக்கக்கூடிய பில்டிங் எல்லாம் சின்ன விதமா இருந்தா ஐயாயிரம் வரைக்கும் கொடுங்க. இதையெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா இன்னைக்கு பத்தாயிரத்தி நானூறு ரூபாய் வரை ஒரு ரேஷன் கார்டு கொடுக்கணும். ஆனா போன ஆண்டே நாங்க சொன்னோம், பத்தாயிரத்தி நானூறு ரூபாய் வரை ரேஷன் கார்டுக்கு நீங்க கொடுக்கணும். ஒரு குரூப்புக்கு ஐயாயிரம் கொடுங்க. எங்கேயெல்லாம் வெள்ளம் வந்து உடைமைகள், குறிப்பாக நம்முடைய மளிகை பொருட்கள்லாம் சேதம் அடைஞ்சிருக்கோ அவங்களுக்கு ஐயாயிரத்தி நானூறு போட்டு பத்தாயிரத்தி நானூறு கொடுங்க. அதிலும் கூட கடந்த ஆண்டும் குறைவாக கொடுத்தாங்க. இந்த ஆண்டு இன்னும் குறைவாக, குறிப்பாக இரண்டாயிரம் ரூபாய் இந்த மூன்று மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெள்ளத்தால் பாதிப்படைந்த ரேஷன் கார்டுக்கு நாங்கள் கொடுப்போம் என்று சொல்வது எந்த காரணத்திலும் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது. முதலமைச்சர் அவர்கள் கிராமப்புற பகுதிக்கு வரணும், அமைச்சர்கள் அனுப்பணும். கிராமப்புற பகுதிக்கு வந்தால் மட்டும்தான் எந்த அளவுக்கு சேதாரம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நெற்பயிர், கடலூர் உட்பட விழுப்புரம் உட்பட நெற்பயிர் எல்லாமே இன்னைக்கு ஆறு அடி ஏழு அடி தண்ணிக்குள்ள இருக்குதுங்க. ஒரு நல்ல விஷயம், இன்னைக்கு ஒரு எண்பது சதவீதம் நெற்பயிர் இருக்கக்கூடிய இடம் எல்லாமே பிரதம மந்திரியினுடைய காப்பீட்டு திட்டத்துல கவரேஜ் ஆயிருக்கு. முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் ஒரு ஏக்கருக்கு பிரீமியம் கொடுக்கும் பொழுது கிட்டத்தட்ட பதினான்காயிரம் ரூபாய் வரை மத்திய அரசு பணத்தை கொடுக்குறாங்க. அது ஒரு விதத்துல நமக்கு சந்தோஷமாக இருந்தாலும் கூட இன்னும் இருபது சதவீதம் காப்பீடு அவங்க பண்ணல. அதை மாநில அரசு தான் ஒரு ஒரு ஆண்டும் மழைக்கு முன்னாடி ஒரு ஒரு கிராமத்துக்கு போய் தண்டோரா போட்டு விஏஓ அவங்கள கூட்டிட்டு போய் தாசில்தாரை கூட்டிட்டு போய் அவங்கள ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வைக்க வேண்டிய கடமை மாநில அரசுக்கு இருக்கு. இன்னைக்கு இருபது சதவீத மக்கள் போற இடத்துல கோரிக்கை வைக்கிறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு இல்ல, இன்சூரன்ஸ் இல்லைன்னு. இதுவும் கூட ஒரு துக்ககரமான ஒரு விஷயமாக பார்க்கின்றோம். இதையெல்லாம் முதலமைச்சர் கவனத்தில் எடுக்கணும்.